மாமா, நம்ம ஒன்னாவே சாவோம் மாமா. நமக்குள்ள ஒளிவு மறைவு இல்ல மாமா. எனக்காக நீங்க, உங்களுக்காக நான், நமக்குள்ள வேற யாருமே இல்ல மாமா. தங்கம், தங்கம், உங்களுக்கு தோணுச்சாடி தங்கம்? எனக்கும் அப்படிதான் மாமா தோணுச்சு. நம்ம ஒன்னாவே செத்துலான்னு உனக்கு தோணுச்சாடி தங்கம்?
கண்மணி, அத்தை,
அம்மா, அம்மா, அம்மாவை நான் முடிச்சிட்டேன். அம்மாவை நானே கொன்னுட்டேன் மாமா. நம்ம இல்லாத உலகத்துல அம்மா இருக்க கூடாது மாமா. அதனால அம்மாவை நான் கொன்னுட்டேன். இந்த பாய்சன் நல்லா வேலை செய்யுது மாமா. சாப்பிட்ட அஞ்சே நிமிஷத்துல அம்மா செத்துட்டாங்க. மாமா,
ஐயா, அத்தை.
மாமா, ஏன் மாமா அழுவுறீங்க? எந்திரிங்க மாமா, நீங்க அழாதீங்க. இன்னும் பத்தே நிமிஷத்துல நம்மளும் அம்மாவோட தான் மாமா போக போறோம். அங்க போய் நம்ம மூணு பேரும் அழுதுக்கலாம் மாமா. நீங்க அழாதீங்க மாமா.
ஆமா கண்மணி, நம்ம சாக போறோம்ல. கண்மணி, இங்க பாருமா, இங்க பாரு. நம்ம சாகிறதுக்கு முன்னாடி குழந்தைய பார்த்துட்டு செத்தணும்னு இருபதாயிரம் ரூபா கண்மணி, இருபதாயிரம் ரூபா கடனுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். பாரு கண்மணி, குழந்தைய பாருமா. ஏ கண்மணி, உன் தாலி உன் தோடு இதெல்லாம் வித்து அவங்கள நாளைக்கு எடுத்துக்க சொல்லிட்டேன் கண்மணி. பாருமா, போட்டோவை பாருமா.
தங்கம், அம்மா அப்பா மேல போய் நீ நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க கண்ணு. நீ நல்லா இருக்கணும் என் சாமி. மாமா, நம்ம இன்னும் பத்து நிமிஷத்துல சாக போறோம் மாமா. ஆனா நம்ம கடைசியா பேசுற நிமிஷம் இதானே மாமா. நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் மாமா. மாமா, நம்ம மாலை போட்டுக்கணும், செல்ஃபி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம ஜோடியா ஒரு போட்டோ கூட இல்லைல்ல மாமா. நம்ம வீட்டுல நம்ம போட்டோ எடுத்துக்கலாம் மாமா. மாமா, எனக்காக நீங்க பாடுங்க மாமா. மாமா, நம்ம சந்தோஷமா இருக்கணும் மாமா. நம்ம சாக போற இந்த நிமிஷம் சந்தோஷமா இருக்கணும். நீங்க அழக்கூடாது. அழாதீங்க மாமா, பாடுங்க மாமா.
ஆ யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது உன்னை சேராது. காற்றில் கலந்தேதான் போகும் ஒரு பாட்டு, காதில் கேட்கும் நேரம் அது காதல் சொல்லுதா? ஏழை வேதம் காதல் நம் நெஞ்ச பாடுதா? யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது உன்னை சேராது. கனவே வாழ்வாக வாழ்வே கனவாக வளர்த்தேன் உயிரை வீணாக. நெடுநாள் பயணம் இன்றோடு ஓய்ந்ததென்ன, நினைவும் கனவும் இன்றோடு சாய்ந்ததென்ன? பூவுக்குள்ள சோகமெல்லாம்.
பூவுக்குள்ள சோகமெல்லாம் யாரறிய கூடும்? சூடிவிட்ட பின்னாலே வாடி அது சாகும். காதல் பொய்யாச்சு, அது காணல் நீராச்சு. இதயம் ஒன்று இரண்டாச்சு. யார் பாடும் பாடல் என்றாலும் சேராது என்னை சேராது. காற்றில் கலந்தேதான் போகும் ஒரு பாட்டு, காதில் கேட்கும் நேரம் அது காதல் சொல்லுதே. ஏழை வேதம் காதல் நம் நெஞ்சம் பாடுதே.
பாடும் பாடல் என்றாலும் சேராது என்னை சேராது. அன்பில் இரண்டேது இருந்தால் அன்பேது, துன்பம் இனிமேல் இங்கேது. மருந்தால் பிழைக்கும் உடல்தானா நான் கொண்டேன், விருந்தாய் படைக்கும் இசையாலே நான் எழுந்தேன்.
உன்னை போல ஜீவன் மட்டும் கேட்பதற்குத்தான், தேனை போல தேவன் எந்தன் குரல் கொடுத்தான். கானல் நீரிங்கே புது கங்கை நீராக எங்கெங்கும் பாயட்டும், காதல் வாழட்டும். யார் பாடும் பாடல் என்றாலும் நம் பாடல் போலே ஆகாது. காற்றில் கலந்தேதான் போகும் ஒரு பாட்டு, காதில் கேட்கும் நேரம் அது காதல் சொல்லுமே. ஏழை வேதம் காதல் நம் நெஞ்ச பாடுமே. யார் பாடும் பாடல் என்றாலும் நம் பாடல் போலே ஆகாது.
ஊருக்காக உறவுக்காக வாழ்ந்தவர்கள் உருப்பிட்டதாக சரித்திரமே இல்லை. தானத்திற்கும் தர்மத்திற்கும் எல்லை உண்டு. வாழ்க்கையில் காணிக்கை கொடுக்கலாம், வாழ்க்கையவே காணிக்கையாக கொடுத்தவன் வாழ்வின் முடிவு இதுதான். ஊருக்காக வாழ்வதில் அர்த்தமில்லை, உனக்காக வாழ்ந்திடு தோல்வி இல்லை. இந்த நல்ல உள்ளங்களை ஆண்பா இறைவன் திருவடியில் இளைப்பாறட்டும். ஆழ்ந்த இரங்கலுடன் கே கே எஸ்.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க. நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க.
பாசம் உலாவிய கண்களும் எங்கே? பாய்ந்து துழாவிய கைகளும் எங்கே? தேசமளாவிய கால்களும் எங்கே? தீ உண்டதென்றது சாம்பலும் எங்கே? கடல் தொடும் ஆறுகள் கலங்குவதில்லை, தரை தொடும் தாரைகள் அழுவதும் இல்லை. நதி மழை போன்றதே வீதி என்று கண்டும் மதி கொண்ட மானுடர் மயங்குவதென்ன? பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், யாத்திரை தீரும் முன் நித்திரை கொண்டோம். நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும். மாண்டவர் சுவாசங்கள் காற்றுடன் சேர்க, தூயவர் கண்ணொளி சூரியன் சேர்க. பூதங்கள் ஐந்திலும் பொன்னுடல் சேர்க, போனவர் புண்ணியம் எம்முடன் சேர்க.
ஏடெடுத்து படிச்சதில்ல, எவருக்கும் நீ குறைஞ்சதில்லை, வாக்கெடுப்பு நடந்ததில்லை, எதிலும் எப்பவும் தோத்ததில்லை. வீதியிலே ஒரு வீரன், மனு நீதியிலே நல்ல சோழன். வீதியிலே ஒரு வீரன், மனு நீதியிலே நல்ல சோழன். இந்த ஊருக்குள்ள நீதான் ஐயா எங்களுக்கு தோழன். இந்த ஊருக்குள்ள நீதான் ஐயா எங்களுக்கு தோழன்.